ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு தலைப்பு, அதற்குண்டான டெஃபனேஷன் மாதிரி ஒரு சுருக்கமான குறிப்பை நம்ம பார்க்க போகிறோம். ஞானம் என்றால் என்ன? இதை பற்றி ஆராய்ச்சி செய்யாத அறிஞர்களும் இல்லை, மெய்ஞானிகளும் இல்லை, இயல்பான மனிதர்களும் இல்லை அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னாக்கா, எல்லா துறையை சார்ந்தவர்களும் கண்ணுக்கு தெரியாத சூட்சும மறைபொருள் சக்தியாக இருந்து நமக்கு உதவி செய்வது, ஒத்துழைப்பு தருவது, இயற்கையோடு நம்மை பாதுகாத்து வழிநடத்தக்கூடிய சூட்சும சக்தியை ஞான மார்க்கம் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அந்த ஞானம் அப்படின்னாக்கா எளிமையான முறையில் எடுத்து விளக்கக்கூடிய ஆட்கள் யாருமே இப்பொழுது இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இருந்தாங்களா அப்படின்னாக்கா, ஆம், சத்தியமாக இருந்தார். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அந்த வாழ்வின் நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, இன்பம் மட்டுமே நிறைந்த வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்ட்டு ஞான மார்க்கத்தில் இருக்கிறவங்க, ஞான மார்க்கத்தில் இல்லாதவங்க, கடவுளை வழிபாடு செய்பவர்கள், கடவுள் மறுப்பு கொள்கையில் இருப்பவர்கள், எவராக இருந்தாலும் இந்த ஒரு கூற்றுக்கு உடன்பட்டு வந்துடுவாங்க. இன்பம் மட்டுமே நிறைந்த வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்றதுல குறியாக இருப்பாங்க. அப்போது அதில் நம்ம ஞானம் அப்படின்றத என்ன வரையறுக்கலாம் அப்படின்னாக்கா, அருள் தந்தை தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் திருவடியை வணங்கி இந்த பதிவை சொல்கிறோம், டெஃபனேஷனை சொல்கிறோம். வாழ்க்கையையும் வாழ்க்கையின் நோக்கத்தையும் அந்நோக்கத்திற்கு ஏற்றாற்போல் வாழும் முறை என்ன என்பதையும் அறிந்து கொள்ளக்கூடிய அறிவின் தெளிவு நிலைதான் ஞானம் அப்படின்னு சொல்லிடுறார். முதல்ல வாழ்க்கைன்னா என்னய்யா, நம்ம வாழ்க்கையினுடைய நோக்கம் என்னய்யா, அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு நம்ம வாழக்கூடிய வழிமுறை என்னய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த முறையான வழிமுறையில் நம்ம வாழும் போது நம்ம வாழ்க்கை இன்பமாகவும் நம்ம வாழ்க்கையின் நோக்கம் வெற்றியடைவதாகவும் முறையாக அமைந்திடும். வலி, நோய், மரணம் அப்படின்ற அந்த குற்றங்களிலிருந்து மீண்டு வாழலாம். அதைத்தான் அவர் ஞானம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் தொடர் பதிவுகளாக ஞானத்தை சார்ந்து மிக எளிமையாக அவர் சொல்லி புரிய வைத்த ஞான ரகசியங்கள் பலதை தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய.